அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து ஒண்ணும் சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறியே.
ஆமாங்க, ஆமாங்க,
இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்குதாயா.
ஆமாங்க,
இல்லமும் தடுமாறி போச்சு, பட்டி இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழிலும் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம, இனி கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றவும் முடியாம மொத்தத்துல சொல்ல போனா இன்னைக்கு வெத்தாளா நிக்கிதப்பா.
ஆமாங்க சார். கண்டிப்பா.
இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க,
ஆளாமரம் தலைவர் தலை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க, ஆமாங்க,
இந்தா இல்லையா, கலங்க வேண்டாம். அங்க நீ 15 ஆண்டு காலமா பரிதபிச்சுட்டு அங்கோடி இங்கோடி எங்கோடி எங்கேயும் விட கிடைக்கல.
ஆமாங்க சார்.
கடக்கோல நம்பி வந்து நிக்கிறியாயா.
கண்டிப்பாங்க.
இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் அப்புறமா நான் இருப்பேன் தைரியம் பண்ணு.
சரி சார்,
புரியுதா? நடைக்கு நட நடைக்கு நட மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தேன்னாயா.
சரி சார், சரிங்க, சரி
மீட்டு போடலாமே, புரிஞ்சுதா? என் வட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சார், சரி சார்,
உனக்கும் மீட்டி கொடுத்துரும், உன் வட்டிக்கும் மீட்டு கொடுத்தேன்னாயா.
சரி சார், சரி.
இந்தா இது பத்திரம் வச்சுக்கோ, போ வரேன் போ. அடியா தாயி பொண்ணா ஒன்னும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற பொன்னாளுக்கு கூட கொடுத்துறேன், புரியுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன வாரக்கருவுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை முடியும் முடிச்சு கொடுத்தேன்னாயா. போ வாங்க, பத்திரம் வச்சுக்கோ. எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, பயப்பட வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷம் உத்தரவு போட்டு கொடுக்கணும்ப்பா. ஒண்ணு தேடி வந்திருக்குது, நல்லபடியா முடிச்சு கொடுத்தறப்பா. அதுக்குண்டான முயற்சி பண்ணு. அதையும் கெடுக்கிறதுக்கு பாக்குறாங்கப்பா. கலங்க வேண்டாம், நல்லபடியா முடிச்சு கொடுத்தர முயற்சி மட்டும். போ வர. ஐயா என்னப்பா வேணும்?
ஒன்றும் வேணாம்ப்பா,
என்னுடைய அருளாசி இருந்தா போது, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
போதுமாப்பா. சரி சரி,
3 காரியம், 3 காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது.
ஆமாப்பா,
3 காரியம் படிப்படியா முடிக்கிற நேரமும் பிரிச்சு போ.
சரி.
ஐயா பாஸ் ஆயிட்டியா? பாஸ் ஆயாச்சு.
எல்லாம் அப்பா தான்.
இந்த அடியான போய் எப்படியுமே அட்டைக்கு நைஸ் பண்ணிடணும்ட்டு வந்தாச்சு.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க அப்பா,
ஆறு சித்த அவன் அப்படித்தான் பண்ணுவான்.
சரிங்க,
யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி.
அவன் பண்றது உனக்கு தப்பா தெரியுதா?
இல்லைங்கப்பா, எல்லாமே நீங்கள் தான்.
என்னடா அப்ப இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு சத்தம் போடுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற.
இல்லைங்கப்பா, எல்லாமே நீங்கள் தாங்கப்பா. இல்லைங்கப்பா.
சித்தம் விளையாட்டு என்ன சித்தம் விளையாட்டு புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் புரிய முடியும், எல்லாத்துக்கும் புரிய முடியாதாயா?
ஆமாங்கப்பா. சரிங்க, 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 சரி,
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஓ, நீ என்ன காரியம் வேணுமோ என்னை நினைச்சு முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்க, சரி.
தொழில் முறை கேட்கிற அதே வந்த ஏட்டையே மாத்திட்டான் ஐயா.
ஆமாங்க.
வந்த ஏட்டையே அதான் மனசாட்சி. பயப்பட வேண்டாம். 22 ஆண்டு காலமா செஞ்ச தொழில் இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் எடை போட்டு பாக்குறாங்க.
ஆமாங்கப்பா. சரிங்க.
இது என்னால அங்க இருக்க முடியாது.
ஆமாங்க.
என்ன மாறலாமா வேண்டாமான்னு மனசுல நினைக்கிறது இல்ல.
சரிங்க. ஆமாங்க.
அந்த இடத்துல நீ இருக்க முடியாது அப்படின்னு நீ நினைச்சிட்டு நிக்கிறியப்பா.
சரிங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
புரியுதா?
ஆமாங்க.
அந்த இடத்துல ஒண்ணு நீ இருக்க முடியாது, வேற இடத்துக்கு கூப்பிடுறாங்க, போயிடலாமா வேண்டாமா, ஓடி போயிரு.
ஆமாங்க. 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 சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
ஒண்ணு தப்பு இல்ல.
சரிங்க.
ஆனா இவன் விட மாட்டான்.
சரிங்க.
ஓ, அதுக்கப்புறம் பாடம் கப்பிச்சுட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்க.
போ போ, தொழிலை மாத்துன்னு சொல்லு.
சரிங்க. சரிங்க.
அடியா பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு விட தேடி நிக்குது. முடிச்சு கொடுத்தா ஒண்ணும் பயப்பட வேண்டாம், முறை ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு இந்த அமாவாசையிலிருந்து அது கூட தரேனப்பா. முடிஞ்சு போ. நான் இருக்கிற அமாவாசையிலிருந்து ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்தல போ.
டக்கு பதில் பேசுங்க.
ரொம்ப சோதனை போட்டுட்டுனா இங்க இங்க புரிஞ்சுதா?
ஆமாங்க. இல்லைங்கப்பா, இல்லைங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
தொழில் முறையெல்லாம் சின்ன பின்னப்பட்டு போச்சு.
ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ளார சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்கப்பா.
ஒரு பணம் வர்றதுக்கே யோசனை பண்ணுதாயா, வந்தா பிச்சுக்கிட்டு ஓடுது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல், மன நிம்மதி இல்லை.
ஆமாங்கப்பா.
விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அம்மாவாசைக்கு வந்து என் பட்டியல் நில்லு, சேதாரப்படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க, உஷாரா நில்லு.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அதுக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்கப்பா.
அம்மாவாசிக்குள்ள அடிப்பு பொறிச்சு சோறு செலவு பாக்கிறதாயி அம்மாவாசி அன்னைக்கு ஒரு பொருள் ஒண்ணு எடுத்து வீசுறனப்பா, கண்ணால கண்டு பாத்துக்கா.
சரிங்க. சரிங்கப்பா.
அது எடுத்து நெருப்புல போட்டு ஏறி விட யாருன்னு தெரியும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
தொழிலுக்கு வச்சுக்கோ போதாய், மத்ததுக்கு நான் வரேன். போதுமா?
சரிங்க. போதும்.
ஐயா தொழில் முறை எத்தனை நீ கொஞ்சம் சேதாரமா நிக்குது.
ஆமாப்பா.
ஒரு சான் ஏறுனா ஒரு முளம் ஜெருக்குது.
ஆமாப்பா.
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியல.
ஆமாப்பா.
விட குரு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
லட்சக்கணக்கா அள்ளி கொடுத்தேன், அதே மாதிரி அள்ளி கொடுப்பனா ஐயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
தொழில் முறைக்கு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறது பிடிக்கலாமா?
சரிங்கப்பா. பேசுங்க. ஆமாப்பா. இல்லை அப்படியே.
சாட்சி படி படிச்சுட்டா அடியா என்ன மருத்துவம் டிகிரி முடிச்சிட்டானாயா, ஆஸ்பத்திரியில 10 வருஷம் வேலை செஞ்சுட்டா, அந்த வைத்திய தொழில் செய்யலாமா?
ஆமாப்பா. ஆமாப்பா. சரிங்கப்பா. சரி. ஆமாப்பா.
நான் கேட்கறதுக்கு விடவே மாட்டேங்குதா.
இல்லைங்கப்பா.
படிச்சுட்டானா, டிகிரி வாங்கிட்டானா, 10 மாசம் 10 வருஷம் சம்பளம் வாங்கிட்டானா?
இப்பதாங்கப்பா படிச்சேன்.
ஆனா அடியா அதுக்கு நான் உத்தரவு தரமாட்டேன்.
சரிங்க.
அளபாயிரது வெட்டியா போயிரு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
நான் அதுக்கு இன்னைக்கு நீ முதலே கேட்டது புரிஞ்சுதா? அப்பவே நான் உத்தரவு கொடுக்கல. புரிஞ்சு?
சரிங்கப்பா.
இப்ப வந்து அப்ப மறந்துருப்பா. அப்படி என்ன காலமே உருண்டாலும் கற்பம் சொல்ற வாக்கு என்னைக்கும் போய் போகாதாயா.
இல்லைப்பா, சரிங்கப்பா.
புரிஞ்சுட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் முறைக்கு நீ செய்யற தொழில் கூட வந்து நிக்கிற. இந்த தொழிலுக்கு உத்தரவுல காசு போட்டேன்னா பூரா போயிடும்.
சரி.
இந்தா போ, கூட வந்து நிக்கிற. தாயி பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து பெத்த கண்ணுக்கு படிக்கோனு பாஸ் பண்ணோன்னு அவன் படிக்கவே மாட்டேங்கிறா, ஃபெயிலாய் ஃபெயிலாய் போயிருவா, மதிப்பெண் வாங்குறது இல்ல அப்படின்னு வந்து எங்கிட்ட உத்தரவு கேட்டு நின்னியாயா. பாஸ் பண்ணி கொடுத்துட்டுனா 3 6 7.
மதிப்பெண்ணு வாங்கினது 3 6 7. புரிஞ்சுதா? மதிப்பெண் வாங்கி கொடுத்து பாஸ் பண்ணியாச்சு. ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி அவனை அரண்மனையில உட்கார வச்சாச்சு. அது போக உன்ற மங்கிலியம் கொஞ்சம் ஏமாந்த போல புழைக்குது, காசு பணத்தை கைவிட்டுடுது, விட்ட பணத்தை மீட்டு கொடுத்தறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி கண்டதையும் போட்டு உழப்பி நீ உன்ற ஒரு குடும்பத்தை உன்ற உடம்ப கெடுத்துக்காத. புரிஞ்சுதா தாயி? உன்ற மங்கிலிக்காரன் நல்லவனாயா, ஆகாததுல கைவீச்சுல அலங்காரமா அதுல இருந்து அவனை மிரட்டி சரி பண்ணி கொடுத்தறனாயா, உங்க கையில ஒப்படைச்சு கொடுத்துற. இந்த அம்மாவாசையிலிருந்து உன்ற பட்டி கூட வந்து நின்றுவேன். ஏன்னா மதியத்துக்குள்ள விட தரும். போதுமா?
பேசுங்கம்மா.
பொண்ணா, எந்த விதத்திலும் குழப்பம் வேண்டாமாயா. நானுக்கு தாயும் தேவைப்படுமா, பயப்பட வேண்டாம். ஒன்னா எட்டுக்கு கூட வந்துடுற, ஒன்று எட்டுக்கு கூட வந்துடுற. உடச்சு பேசுறதா புரியுதா? அதே மாதிரி பயப்பட வேண்டாமாய்யா. உன்ற பெத்தவங்க பெண் தங்க ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணும் பயப்பட வேண்டாம், ஏமாத்துறாங்க நினைக்க வேண்டாம். நீ அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி, நான் கூட வந்து நிக்கிறேன். பொருளை வாங்கி கொடுத்துறேன். அது போக காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசை இருந்து கருப்பை நார்னு அடையாளம் போற. போதுமா?
பேசுங்கம்மா, தள்ளி நிற்கிறேன்.
தாயி ஆளா பிறந்து அவதூறம் வந்து என் பட்டியல் நிக்கிறே உண்டா இல்லையா தாயி?
தள்ளி நின்று
இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியா? இல்லத்துல சாணி இருந்தா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, நல்லான்னு போனா பொல்லான்னு வருது, பட்டியும் தடுமாறி போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, கண்ணுகளும் இன்னைக்கு திசை நிக்குது இல்லையா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா? பயப்பட வேண்டாம். ஆளாம் பண்ண மாட்டேன் தலைஞ்சிருந்து பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 4 ஆண்டு காலம் ஆகுதாயா? 4 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? மொத்தத்துல இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறதுன்னு சொல்லி புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். முடக்கி போட்டாங்க ஐயா. இந்த முடக்கத்திலிருந்து மீட்டு அந்த காரியத்தை ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்தாங்க. போதுமா? மரபுள்ளா சொல்றேன், ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்துறனாயா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி இறப்படி நல்லெண்ணெய் ஒரு முறை செலுத்தி மறுதல் வாங்கிப்போம். முறையா மீட்டு கொடுத்தனாயா. இது சத்தியம். புரிஞ்சுதா? இந்தா செல்வாக்கு மிக்க முடிவு.
நீ போங்கம்மா.
தாயே ஒட்டி ஒட்டி மகள நான் அங்க கருப்பங்கோட்டையில வந்து தடுமாறி போய் நீ உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா?
தள்ளி நிற்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஒரு காரியம் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உத்து போட்டு நடத்தி கொடுத்துருந்தாயி, பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து எனக்கு முடிவு கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிவு கட்டிடுறேனாயா. அது போக இல்லத்துக்குள்ளாரெல்லாம் கொஞ்சம் ஏனா தானான்னு போயிட்டு இருக்குது. புரிஞ்சுதா தாயி? அதுக்கும் விடை கொடுத்துட்றேன். மொத்தத்தை உன்ற பட்டிக்கு உண்டான அத்தனை காரியத்தை முடிச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏற்படி நல்லா முறை செலுத்திட்டு போ. முத்துமோகம் காமிச்சு முறையா முட்டி இந்த அமாவாசை வந்து கூட வர.
சரிங்க சார்.
அக்கினி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? நீ காரியம் ஒண்ணு கை கூடாம நீ காரியம் தவுந்து போயிட்டு நிக்கிதாயா? அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி புண்ணு வந்து கேட்டு நிக்கிதாயா? உத்து போட்டு நடத்தறனாயா? அது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு நாலாவத்துல இன்னைக்கு சேதாரமாய் நிக்கிதாயி. பயப்பட வேண்டாம். எல்லாரும் பங்குமில்ல மீனாட்சியுடைய எல்லையிலிருந்து வந்திருக்கிற
ஆமா சாமி, ஆமா ஆமா.
கிளி கிளி வச்சுட்டு நிப்பல்ல, அந்த எல்லையிலிருந்து வந்திருக்குது. பயப்பட வேண்டாமாயா. பொன்னாளுக்கு காரியத்தை உத்தரவு போட்டு நாட்டி கொடுத்துற. இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. 10 பணம் வருமானம் இல்லாத நிக்குது. இல்லத்துக்குள்ள கொஞ்சம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. 2 வாரக்கடு வேணாம், 3 அமாவாசை வந்து நில்லாயா. அமாவாசைக்கு அமாவாசை வந்து நின்றுட்டு அப்படின்னா ஆடி பூ பொறுத்து உனக்கு சோறு செலவு பார்த்து உத்து போட்டு நடத்தி கொடுத்தனாயா. ஒண்ணு சிலதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற, அதை நான் பாத்துக்கிற விடு, புரிஞ்சுதா? வர அமாவாசை அன்னைக்கு 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தனம் 11 மஞ்சக்கம் போட வந்துடு.
சரி.
தள்ளி நீங்க பக்கத்துல போகக்கூடாது.
தாயி, நான் சொன்ன ஏழு அத்தனை மனசுல வாங்கிட்டியா? கலக்க வேண்டாம் தாயி. என்ற பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றத்தை கொடுத்துருக்கேனாயா. இன்னும் தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துருவேன். சில குறை நிறையெல்லாம் இருக்குது உள்ளத்துக்குள்ள, சில குறை நிறையெல்லாம் இருக்குது. அத்தனை நிறைய நீக்கி கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்கு தருமபுரியில இருந்து வந்திருக்குது இல்லையா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்குற, இன்னையில இருந்து விட கொடுக்கிற கைப்பத்தியும் தரம், புரியுதா? இல்ல கொஞ்ச நேரம் இல்ல.
ஒரு சாமி.
இந்தா இத ஒன்ன வந்து தலைவேசி தண்ணி வாரு, ஒன்னு மென்னு தின்னு போடு. இதை தண்ணி வாக்குவோ தினம் கொஞ்சம் முகமுச்சு தண்ணி வாரு. இதை எடுத்து 11 மிளகு எடுத்துக்காயா. அதை தேவாதி இருக்கிற பக்கம் வச்சுக்கோ. தினம் தண்ணி பார்த்துட்டு வந்து ஒரு மிளகு எடுத்து மென்னு தின்னு போடு. தொழில் முறைக்கு ஆபத்து வந்து நிக்குது. கோவப்பட்டது நீ கொந்தளிச்சிட்டு நிக்குது இல்லையா? இன்னைக்குப்பா மதிப்பெண் போட மாட்டேங்கிறான்,
ஆமாங்க.
தவுந்து போச்சு. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
பயப்பட வேண்டாமாயா. உன்னை அங்க இருந்து ஓட்டோன்னு சொல்லி திட்டம் நடக்குதாயா?
அப்பா, நீங்க தான்ப்பா. நீங்க தான்ப்பா இருக்கிறீங்க.
தொழில் முறைக்கு ஆபத்து வந்து இப்ப நின்னுடுது.
சரி அப்பா, நீங்க தான் பார்த்தா பொண்ணாளுக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்களை தவிர எங்கே போகுதுன்னு என் பொண்ணு உங்களையே நம்பி இருக்கு.
அம்மாவாசை அன்னைக்கு நல்ல செய்தியோட வந்து என் பட்டி நிப்போம். முடிச்சு கொடுத்தேன்யா. பூமி விற்பனையாகணும், ஒயர் ஒயரா தொங்குது, அது விற்கணும், முடிச்சு தரணுப்பா, புரிஞ்சுதா? இத்தனை தூரம் நான் வித்துடுவேன், நீ விட்டுருன்னா விடவே மாட்டேன், புரியுதா? எனக்கு பாடுபடுறது மையானா ஓட்டி மகன். அம்மாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு ஓ வர்றம்போ. அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு நான் சோறு அழகு பார்த்தேன்ற தங்கத்துக்கு கோடிக்கணக்கு அள்ளித்தரேன்னு சொல்லிட்டனப்பா. என்ற திருநாள் வரைக்கும் உனக்கு உத்தரவு. திருநாளுங்கிற போது இன்னைக்கு வேறாளா நிக்கிற, புரிஞ்சுதா? கோடி கணக்கு கையில வச்சு பேர் வாங்கி கொடுத்துறேனப்பா. இது சத்தி வாக்கு தகுதிமப்பா முடிச்சு தரணும்.
சிவாசன்.